Aandal Nachiyar கண்ட கனவும் பலித்தது. August வான் Kekule என்று சொல்லக்கூடிய வேதியியல் அறிஞர் கண்ட கனவும் பலித்தது. மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த பந்தல் கீழ் பகல் கனவு காணாதீர்கள், பகல் கனவு பலிக்காது என்று சொல்வார்கள். ஆனால் ஆழ்ந்த நித்திரையில் ஒருவன் காணக்கூடிய கனவு என்பது பலிக்கும். பின்னால் நடக்கக்கூடிய செய்திகளையெல்லாம் நமக்கு முன்னமையே அறிவிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு தன்மையும் அந்த கனவில் இருக்கின்றது. இது அதிகாரப்பூர்வமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்ட உண்மை. கனவின் விளைவாக எழுந்து அதையே நினைத்து அந்த முயற்சியில் ஈடுபட்டார். அதன் விளைவாக கிடைத்ததுதான் பென்சீன் என்று சொல்லக்கூடிய கரிமச் சேர்மம். கனவு பலிக்கும். கனவை திட்டமாக நினைத்து அதன் வழியில் நம் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் நிச்சயமாக கனவு பலிக்கும். Minnambalam Thamizh அன்பர்களுக்கு வணக்கம். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த பந்தல் கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கனாக்கண்டேன் தோழி. வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிரில் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனாக்கண்டேன் தோழி, நான் கனாக்கண்டேன் தோழி என்று Aandal Nachiyar தன்னுடைய கனவினை பாடுகின்றார். சரி, Aandal நாச்சியாருக்கும் ஆகஸ்ட் வான் கேகுலேக்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. Aandal Nachiyar எப்படி கனவு கண்டாரோ அதுபோல ஆகஸ்ட் வான் Kekule என்ற அறிஞரும் வேதியியல் அறிஞரும் கனவு கண்டார். Aandal Nachiyar கண்ட கனவும் பலித்தது. August வான் Kekule என்று சொல்லக்கூடிய வேதியியல் அறிஞர் கண்ட கனவும் பலித்தது. எப்படி என்று கேட்கிறீர்களா? சொல்கிறேன். அதாவது பகல் கனவு காணாதீர்கள், பகல் கனவு பலிக்காது என்று சொல்வார்கள். ஆனால் ஆழ்ந்த நித்திரையில் ஒருவன் காணக்கூடிய கனவு என்பது பலிக்கும். எவன் ஒருவன் ஒரு விஷயத்தை அதையே நினைத்து அதன் வழியிலே தன்னுடைய நடையை அமைத்து எப்பொழுதும் அதையே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றானோ அது அவனுக்கு ஆழ்ந்த நித்திரையில் கனவாக வரும். காரணம், அது அவனுடைய ஆழ் மனதில் பதிந்து விட்டது. அப்படி கனவாக வந்தது நிச்சயமாக அது நிறைவேறும். அதற்கான முயற்சியில் ஈடுபடும் போது அது எளிதாக நம்மை வந்து அடையும். ஆகவே கனவு பலிக்கும் என்று சொல்கின்றார் யார்?
மிகச்சிறந்த உளவியல் அறிஞரான சிக்மண்ட் ஃப்ராய்டு என்பவர் சொல்கிறார். அதனால் தான் பாரதியும் சொன்னார், கனவு மெய்ப்படும் என்று சொன்னார். கனவு காண்பதோடு விட்டுவிடக்கூடாது. கனவு கண்ட அந்த கனவினை நினைத்து அதற்காக நாம் முயற்சியில் இறங்கும் பொழுது அது மற்றவர்களை விட மிக எளிதில் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நாம் பெற்று விடுகிறோம். ஒருவர் அதாவது எந்த அளவுக்கு அதை நாம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகின்றோமோ அதற்கு ஏற்றாற் போல பின்னால் நடக்கக்கூடிய செய்திகளையெல்லாம் நமக்கு முன்னமையே அறிவிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு தன்மையும் அந்த கனவில் இருக்கின்றது. இது அதிகாரப்பூர்வமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்ட உண்மை. Aandal Nachiyar 24 மணி நேரமும் கண்ணனையே நினைத்தாள். தன்னுடைய ரத்தம், உடம்பு, சதை அத்தனையிலும் அவனையே நினைத்தாள். அவளுடைய கனவு பலித்தது, அவனையே கரம் பிடித்தாள். இதே போல ஆகஸ்ட் வான் Kekule என்ற ஒரு அறிஞர் பென்சின் என்ற ஒரு வேதியியல் பொருளுக்கு வடிவம் கொடுப்பதற்காக முயற்சி செய்கிறார். அவரால் முடியவில்லை. பல நாட்களாக அதையே நினைத்து நினைத்து சதா சர்வகாலமும் அதையே நினைத்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் இரவில் அவருக்கு கனவு வருகிறது. அந்த கனவில் ஒரு பாம்பு வட்ட வடிவமாக தன்னுடைய உடம்பை சுற்றி வளைத்து படுத்துக் கொண்டிருக்கிறது. தன்னுடைய வாயால் தன்னுடைய வாலை கடித்துக் கொண்டிருப்பது போலவும், 6 நெருப்பு பொறிகள் அந்த பாம்பை சுற்றி நடனமாடுவது போலவும் ஆகஸ்ட் வான் Kekule கனவு கண்டார். அந்த கனவின் விளைவாக எழுந்து அதையே நினைத்து அந்த முயற்சியில் ஈடுபட்டார். அதன் விளைவாக கிடைத்ததுதான் பென்சீன் என்று சொல்லக்கூடிய கரிமச் சேர்மம். C6H6 என்று சொல்லக்கூடிய கார்பன் 6 மூலக்கூறு, ஹைட்ரஜன் 6 மூலக்கூறு கொண்ட ஒரு மிகப்பெரிய வேதியியல் தனிமத்தை நமக்கு கண்டுபிடித்து கொடுத்தார். இன்னும் எத்தனையோ உதாரணங்களை சொல்லலாம். அலெக்சாண்டரும் மாவீரன் நெப்போலியனும் கனவு கண்டார்கள். அந்த கனவு கண்ட பாதையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள், வெற்றி பெற்றார்கள். மிகப்பெரிய எழுத்தாளரான பாரோ என்பவர் வேலை இல்லாமல் ரொம்ப நாள் அலைந்தார், கஷ்டப்பட்டார். பிறகு வேலை கிடைக்கவில்லை என்று அந்த வேலையை எப்படி பெறுவோம் என்று கனவு காணும் பொழுது அவருக்கு அதையே அந்த கனவுகளை எல்லாம் ஒரு புத்தகமாக எழுதினார். அதற்கு ஒரு புனைப்பெயர் கொடுத்தார். வீடு வீடாக சென்று அந்த புத்தகத்தை விற்றார். ஓரளவு காசு கிடைத்தது. பிறகு என்ன செய்தார்? டார்ஜன் என்ற ஒரு குரங்கு மனிதனை படைத்து அதையே ஒரு தொடர்கதையாக எழுதினார். எங்கு பார்த்தாலும் டார்ஜனை பற்றிய பேச்சாகவே இருந்தது. அதன் மூலம் அதை மையமாக வைத்து ஒரு படத்தையும் எடுத்தார். மிகப்பெரிய செல்வந்தராக ஆனார்.
சரி, இலக்கியத்தில் ஏதாவது சான்றுகள் இருக்கிறதா என்றால் கனவு பலிப்பதற்கு இருக்கிறது. நீங்கள் சிலப்பதிகாரத்தில் எடுத்துக்கொண்டால் கோவலன் மாதவியை பிரிந்து வருவது போலவும், கோவலன் கொலையுண்டு சாவுவது போலவும், பாண்டியன் நெடுஞ்செழியன் உயிர் துறப்பது போலவும் கனவு கண்டாள். அந்த கனவும் பலித்தது. ஆக யார் ஒருவர் அந்த எதையாவது ஒரு கருத்தை மையமாக வைத்துக் கொண்டு அதையே சதா சர்வகாலமும் சிந்தித்தால் கனவு வரும். அந்த கனவின் வழியே தன்னுடைய முயற்சியையும் உழைப்பையும் செலுத்தினால் நிச்சயமாக வெற்றி என்பது உண்டு. இன்னொரு உதாரணம் சொல்கின்றேன். ரோவே என்ற ஒரு மிகப்பெரிய அறிஞர் தான் தையல் இயந்திரத்தை கண்டுபிடித்தார். தையல் எந்திரம் வடிவமைத்து விட்டார். கடைசியில் அது முடிவு பெறுவதற்காக அந்த ஊசி, துணியை தைக்கக்கூடிய ஊசியை அவரால் அமைக்க முடியவில்லை. அவருக்கு யோசனை செய்து கொண்டிருக்கிறார், எப்படி அந்த ஊசியை வடிவமைப்பது, எப்படி அந்த ஊசியை வடிவமைப்பது என்று. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய திண்ணியராக பிரின்னு வள்ளுவர் சொன்ன மாதிரி அதையே எண்ணிக்கொண்டிருந்தார். அவருக்கு கனவு வந்தது. என்ன கனவு தெரியுமா? மனித மாமிசம் தின்னக்கூடிய ஆஸ்திரேலிய வீரர்கள் அவரை சுற்றி வலம் வருவது போலவும் அவர்களுடைய கையில் மிகப்பெரிய ஒரு கூர்மையான ஈட்டியை வைத்துக் கொண்டு வலம் வருகிறார்கள். அந்த ஈட்டியின் முனையில் ஒரு சிறு ஓட்டை இருப்பதை கனவாக கண்டார். படுக்கையை விட்டு துள்ளி எழுந்தார். அந்த கனவு கண்டதையே மனதில் நினைத்து முயற்சி செய்தார். அந்த ஊசியை வடிவமைத்தார். இன்று நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த தையல் மெஷினுடைய மிகப்பெரிய ரகசியம் ரோவே கண்ட கனவு. ஆகவே கனவு பலிக்கும். கனவை திட்டமாக நினைத்து அதன் வழியில் நம் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் நிச்சயமாக கனவு பலிக்கும் என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உழைக்க நேரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், அது வெற்றியின் வழி. சிந்திக்க நேரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், அது சக்தியின் ஊற்றாக அமையும். படிக்க நேரத்தை எடுத்துக்கொண்டால் அது அறிவினுடைய வாயிலாக அமையும். விளையாட நேரத்தை எடுத்துக்கொண்டால் அது இளமையினுடைய ரகசியமாக அமையும்.